இதேவேளை நாளை ஜனாதிபதி கலந்து கொள்ள உள்ள நிகழ்வுக்கான முன்கூட்டி ஏற்பாடுகள் தொடர்பில் கண்டறிவதற்காக அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தலைமையிலான குழு கண்காணிப்பு விஜயம் மேற்கொண்டது. யாழ்ப்பாணம் குடிவரவு குடியகழ்வு அலுவலக திறப்பு மற்றும் மண்டைத்தீவு சர்வதேச கிரிக்கெட் மைதான நிர்மாண பணிகளுக்கான அடிக்கல் நாட்டும் நிகழ்வு ஆகியன குறித்து அவர்கள் கண்காணிப்பு செய்தனர். அதன்போது அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் உள்ளிட்டோர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டனர்.
அடிக்கல் நாட்டு விழா செய்யப்பட இருக்கின்ற மண்டத்தீவு சர்வதேச கிரிக்கெட் மைதானத்திலேயே நாங்கள் இப்பொழுது இருக்கின்றோம். அப்ப அந்த மைதானத்துக்கான ஆரம்ப கட்ட வேலைகள் நாளை ஆரம்பிக்கப்பட இருக்கு. அந்த வேலையோடு சாதாரணமாக மைதானம் மாத்திரமல்ல, இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற இயற்கை சுற்றுச்சூழலை பாதுகாக்கின்ற, அது மாத்திரமல்ல அவைகளை மேலும் மெருகூட்டுகின்ற ஒரு நவீனமான ஒரு விளையாட்டு திடலாகவே இந்த விளையாட்டு திடல் அமையப் போகின்றது. இந்தியாவிலிருந்து தமிழ்நாட்டிலிருந்து டெல்லிக்கு செல்வதை விட மிகவும் குறுகிய தூரத்தில் தான் எங்களுடைய இந்த விளையாட்டு திடல் அமையப் போகின்றது. அதனால் எதிர்வரும் காலங்கள் இது வந்து ஒரு சர்வதேச தரம் வாய்ந்தது மாத்திரமல்ல, மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு விளையாட்டு மைதானமாக, விளையாட்டு திடலாக மாறப்போகின்றது. கிரிக்கெட் மைதானம் மாத்திரமல்ல, இத்தோடு சுற்றுச்சூழல் அமைந்திருக்கின்ற ஏனைய விளையாட்டுத்துறை அனைத்தையும் உள்ளடக்கியதாகவே இந்த விளையாட்டு மைதானம் அமையப்போகின்றது.